நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்போது வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ இருக்கிறது. குறிப்பாக தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு ஆந்திராவின் கடலோர பகுதிகளின் வழியாக அந்த சுழற்சியானது உள்ளே ஊடுருவி அதன் பிறகு அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட அது பயணிக்க வாய்ப்புகள் என்பது இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதனால தான் தெலுங்கானா மாநிலத்திற்கு கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறோம். ஏன் நீங்கள் பிற பகுதிகளுடன் இப்போ தெலுங்கானா பகுதிகளை கொஞ்சம் அதிகமாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மற்ற பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது வேறு. இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் கனமழை பதிவாகுவது என்பது வாடிக்கையாகவே இதை போன்ற காலகட்டத்தில் நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த சுழற்சி நகர்றதுனால அது காற்றின் வேகத்தை அதிகரிக்கிறதுனால மகாராஷ்டிரா மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கனமழை பதிவாகும். சுழற்சி நகர்ந்து போறதுனால இப்போ மத்திய பிரதேச மாநில பகுதிகளின் வழியாக அது நகர்ந்து சென்றாலும் கூட மகாராஷ்டிரா மாநில மேற்கு பகுதிகளில் கனத்த மழை பதிவாகும், மகாராஷ்டிரா மாநில உட்பகுதிகளில் கனத்த மழையெல்லாம் பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மகாராஷ்டிரா மாநிலத்திலும் கனமழை பதிவாக தான் போகுது. ஆனால் தெலுங்கானா பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்டை வந்து அடைந்து கொண்டே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு 15ஆம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட கனமழை முதல் மிக கனமழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இதையும் நம்ம எதனால் நம்ம கணக்கில் கொள்றோம்னாக்கா, இப்போ சென்னை மாதிரியோ அல்லது வேறு சில நகரங்கள் மாதிரியோ மும்பை மாதிரியோ கூட எடுத்துக்கலாம். ஹைதராபாத் வந்து ஒரு கனமழையை தாங்கக்கூடிய அளவிலான கட்டமைப்பை கொண்ட ஒரு மாநகரம் கிடையாது. அதை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்னதான் அங்கே வந்து ஹைடெக் சிட்டி அதெல்லாம் வந்து பல வருடங்களுக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்தாலும் அதனை சுற்றி மிக அழகாக அந்த சாலைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் அதில் சில அடிப்படை சிக்கல்களும் இருக்குது அந்த மாநகரத்தை பொறுத்த வரையில். ஸோ அதனால தான் அதை நம்ம வந்து சொல்கிறோம். சரி, தமிழகத்திற்கு எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது? நம்ம எதிர்பார்த்த பகுதிகள் தான் வடகோடி மாவட்டங்கள் தான். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, இந்த 4 மாவட்டங்களை எடுத்துக்கோங்க. இவை போக வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் அதிகபட்ச பலன் என்பது வடகோடி மாவட்டங்களுக்கு தான் இருக்கும். தமிழகத்தினுடைய பிற பகுதிகளில் மழை குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை வந்து ஆக்டிவாக இருக்கும். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட பார்த்தீங்கன்னா மேற்கு காற்றின் அந்த வீரியம் அதிகரித்திருந்ததன் காரணமாக சின்ன கல்லாறு மாதிரியான இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் சோலையாறு அணை, இதுவும் கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தான். சின்ன கல்லாரும் சரி சோலையாரும் சரி வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 38 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது சோலையாறு அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில். இவை போக சின்கோனா, இதுவும் வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னா 37 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியான நடுவட்டத்தில் 28 மில்லிமீட்டர் அளவு மழையும், வால்பாறை பிஏபியில் 27 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. என்ன நீங்கள் வடகோடி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் லிஸ்ட்லேயே காணுமென்னு கேட்டிங்கனாக்கா மழை பதிவாகி இருக்குதுங்க. மாமல்லபுரம் அந்த பிடபிள்யூடி பங்களோவில் கூட 20 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இது செங்கல்பட்டு மாவட்ட பகுதி, சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். அதே போல் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகத்தில் 20 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. வடகோடி மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேற்கு திசை காற்றின் தாக்கத்தினால ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபால் வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில், வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், தேனி மாவட்ட எல்லையோர பகுதிகளில், குறிப்பாக நம்ம அந்த பெரியார் அணையெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகளெல்லாம் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை முன்வைக்கிறோம். இவை தவிர்த்து வடமேற்கு உள் மாவட்டங்களில், தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில், நம்ம ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் இங்கெல்லாம் வந்து லேசான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் வந்து பதிவாகும். சாரல் தூறல் ஆங்காங்கே பதிவாகலாம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படலாம். அதெல்லாம் வந்து இருக்கும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வடகோடி மாவட்டங்களுக்கு வந்துடுவோம். ஸோ இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. நேற்றும் சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். பட் சென்னை மாநகரில் நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. பட் மேசிவாக ரெக்கார்ட் ஆகலை. உதாரணத்துக்கு மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகத்தில் 3 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஆனால் எல்லாமே 1 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழையாக கூட இருக்கிறது. ஸோ தூறல் மழை மாதிரி எல்லாம் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட 0.2 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் மழையாக பதிவாகி இருக்கிறது. சோழிங்கநல்லூர் மாதிரியான பகுதிகளில் 4 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட நம்ம காத்திருக்கலாம். ஸோ சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். குறிப்பாக சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளை தான் நம்ம வந்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். மேற்கு திசை காற்றினுடைய தீவிரம் குறையும் வரை மழை என்பது உட்பகுதிகளில் சற்று குறைவாக தான் இருக்கும். அதை யாராலையுமே மறுக்க முடியாது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நாளைக்குமே கூட பார்த்தீங்கன்னாக்கா கேரள மாநிலத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழையானது பதிவாக தான் போகுது.
அதே போல் வடகொடி மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இன்றைக்கி சென்னைக்கு மிஸ் ஆனிச்சுன்னா நாளைக்கு கண்டிப்பாக மழை வந்து பதிவாகும். ஸோ அப்படி தான் எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தில். இப்போதைக்கு கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி விடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது 15ஆம் தேதி அன்று. அது நிலப்பகுதிகளுக்குள்ளே ஊடுருவின பிறகு மகாராஷ்டிர மாநில மேற்கு பகுதிகள் அருகில் அது வந்து நிலை கொள்ளும். குறிப்பாக நாக்பூருக்கு நெருக்கத்தில் அது வந்து நிலை கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் தான் நம்ம ஹைதராபாத்திற்கான கனமழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் நாக்பூர், ஜெகதல்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் அங்கே கூட கனமழையானது பதிவாகலாம். 16ஆம் தேதி வாக்கில் ஹைதராபாத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகுதாங்கிறத பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் அடுத்த 48 மணி நேரம் முதல் 72 மணி நேரத்திற்குள்ளாக ஹைதராபாத் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்கு பிறகிலிருந்தே நம்ம வந்து ஹைதராபாத் மாநகரை கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம். மேபி கண்டிப்பாக ஒரு கனமழை அந்த பகுதிகளில் பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தில். அதிலெல்லாம் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மகாராஷ்டிரா மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், மும்பை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில், நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை பதிவாகும். நமக்கான நீர் வரத்து அதிகரிக்க போகுது, அதுலேயும் மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ இப்படி நம்ம வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிக்கணும். எல்லா நேரமும் வந்து நம்ம வந்து டைரக்டான மழையினால தான் பெனிஃபிட் அடையணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிடையாது. இதுவும் ஒரு வகையான ஒரு பெனிஃபிட் தான். இப்போ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அதிகரித்து மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தமிழக மேற்கு மாவட்டங்களில், மேற்கோள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த அணைகளுக்கான நீர்வரத்து அதிகரிக்குதுனாக்கா அதுவும் பெனிஃபிட்டு தான். ஸோ தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இதுதான் முக்கியமான பெனிஃபிட்டும் கூட. அணைகளை நீர்மட்டம் உயர்வது தான் மிக முக்கியமான பெனிஃபிட். அது மட்டுமல்லாது கடைமடை வரை நீர் வர வேண்டும், அதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு பெனிஃபிட். இப்போ கூட நான் கொள்ளிடத்துக்கு சமீபத்தில் ட்ராவல் பண்ணிட்டு தான் வந்தேன். நம்ம சீர்காழி சிதம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆனைக்காரன் சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கொள்ளிடம் அந்த பாலத்தில் தண்ணி ஒன்றும் பெருக்கெடுத்த மாதிரி தெரியல. தண்ணி சில இடங்கள்ல அதிகமாக இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த பாலத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய பகுதிகள் முழுவதுமே நீராக இருக்கும். அந்த நீருக்கு மேலே தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம் பாலத்துக்கு மேலே. இப்போ அப்படி இல்லை, மணல் திட்டுகள் இருக்குது. ஸோ அதுலேருந்தே உங்களுக்கு வந்து தெரியும் கடைமடைக்கு சரியாக இன்னும் தண்ணி வரல அப்படிங்கிறது. ஸோ அதற்கெல்லாம் ஏதுவான அமைப்புகள் உருவானுச்சுனாக்கா ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான். இப்போ நிகழ் நேரத்தில் முடிஞ்சால் நான் வந்து சில தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் அதற்கு அவசியம் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். மேபி வடகொடி மாவட்டங்களில் மழை மேகங்கள் திரண்டாக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலின் பிரகாரம் நான் சின்ன கல்லாறில் 53 மில்லிமீட்டர்னு சொல்லிட்டேன். சோலையாறில் 38 மில்லிமீட்டர், சின்கோனா 37 மில்லிமீட்டர், நடுவட்டம் 28 மில்லிமீட்டர், வால்பாறை PAP 27 millimetre, Barwood Nilgiri மாவட்டம் 26 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர். ஆனந்தன் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாருன்னு நம்ம வந்து நம்பலாம். பொள்ளாச்சியில் 25 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. மாமல்லபுரம் 20 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் 20 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 17 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 12 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பொன்னமராவதி புதுக்கோட்டை மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஊத்தண்டி டோலு, அதான் அந்த சென்னை மாநகருக்கு வெளியில் இருக்குது இல்லையா, அந்த ECR ரோட்டில், அந்த டோலில் தான் 12 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பெரியார் அணை தேனி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அதே போல் சித்தரல் கன்னியாகுமரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், இவை போக தேக்கடி தேனி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், அரிமளம் புதுக்கோட்டை மாவட்டம் 8 மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. 8 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளை நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்கிடுறேன். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். துரைசாமி கேபி, பொள்ளாச்சி வடக்கு இன்று காலை 10 மணி முதல் மழை, இது எப்போது சகோதரரே நிற்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. 2 மணி நேரத்திற்கு முன்பாக. அப்போ மேற்கு மாவட்டங்களில் மேற்கு திசை காற்றின் தாக்கம் என்பது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சுட்டு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இது வந்து உங்களுக்கு மேற்கு திசை காற்று வீரியம் குறையும் வரை இப்படி தான் ப்ரோ இருக்கும். அப்பப்போ மழை வந்து பெய்யும், மழை பெய்யும், சாரல் போடும், தூறல் போடும். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கும் போது எப்படி இருக்கும் உங்கள் பகுதியில் பொள்ளாச்சியில், அதுதான் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அந்த மாதிரியான நிலை தான் வந்து இருக்கும். ஸோ அப்பப்போ தூறல் மழை போட்டுட்டு இருக்கோம். சில நேரங்களில் வலுவான மழை வந்து பதிவாகும். அதன் பிறகு அது வந்து விட்டுடும். அதுக்கப்புறம் கேப் விட்டு மறுபடியும் வந்து வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். ஸோ அதை நம்ம வந்து நமக்கு தெரியாதது கிடையாது. இதை நம்ம இதற்கு முந்தைய ஆண்டுகளில் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி தான் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். பார்க்கலாம். ஸோ இப்படி தான் அந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது நான் உங்களுக்கு பகிர்றேன். மேற்கு திசை காற்றின் தீவிரம் வந்து குறையும் பொழுது நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பால்பாண்டி அந்த நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, நிலக்கோட்டை நோரைன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், இப்போ வந்து கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இனிமேல் நம்ம வந்து இப்போ உட்பகுதிகளில் ஆக்டிவிட்டீஸை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஒரு சில இடங்களை தவிர்த்து, குறிப்பாக வடகுடி தமிழகத்தை தவிர்த்து. பார்க்கலாம், மறுபடியும் மேற்கு திசை காற்றின் வீரியம் குறைந்து கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆன பிறகு மீண்டும் நான் வந்து உங்கள் கூட பகிர்றேன். ராமசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா சின்னாலம்பட்டி லைட் ட்ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆமாம், நேற்றைய தினம் நிகழ்நேர தகவல்களில் அந்த இடத்துல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது தொடர்பாக நான் வந்து பகிர்ந்திருந்தேன். குறிப்பாக அந்த சிறுமலை பகுதிகளில் மழை மேகங்கள் இருந்தது, அதை தான் அந்த நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்ம காணொலிகளுடன் இணைந்திருங்க, நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. உங்களோட பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட அப்பப்போ பகிர்ந்து கொள்ளுங்க. இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளா பத்தனம்திட்டா மாவட்டம் முழுவதும் நேற்று இரவு முதலே விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ தென்மேற்கு பருவமழை ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கேரளாவில் விட்டு விட்டு நல்ல மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you thanks சொல்லியிருக்காங்க. நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நலமாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஆனந்தன் என் வணக்கம். பொள்ளாச்சி பகுதியில் மழை இன்னும் ஆரம்பிக்கவில்லை, மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது, தூறல் விழுகிறது. நேற்று அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார் 21 மணி நேரத்திற்கு முன்பாக. அதன் பிறகு இப்போ 25 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது பொள்ளாச்சி பகுதிகளில். இன்று காலையில் கூட மழை வந்து பதிவாகி கொண்டிருப்பதாக நண்பர்கள் வந்து கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தாங்க. இன்றைக்கி நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். மணி பிஎல்கே, நம்ம Karthi bro, light rain Pudukkottai just now அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ கண்டிஷன்ஸ் நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா? So it's not a very favourable condition for a convective rain அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால் we need to wait for a next round of convective rain with thunderstorm. அதுக்கப்புறம் கரண் கிருபா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் டுமாரோ நாகப்பட்டினம் ரெயின் வருமா? வாய்ப்பு குறைவு ப்ரோ. சாரல் தூறல் போட்டால் மகிழ்ச்சியோட கையெடுத்து கும்பிட்டு அதை வரவேற்றுக்க வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் நிலமை. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ நமது முகநூல் பக்கத்திற்கோ, இல்லை நீங்கள் ரெண்டுத்துக்கும் யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.